இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இதில் நல்ல கருத்தை உண்மையிலேயே டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க. என்னை போல் சித்த மருத்துவர்கள், நல்ல படித்த சித்த மருத்துவர்களும் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் யாருமே பார்க்கவே இல்லை. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இல்லறம்நல்லறம் அப்படிங்கிற டாப்பிக்கை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன வந்துச்சு அப்படின்னாக்கா, சமீபத்தில் நமது நண்பர் ராக்கி அலைஸ் ராம்கி அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா, சார் நிறைய வந்து மீடியாவில் வந்து பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் தாம்பத்தியத்தை பற்றி வந்து நிறைய இதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் உண்மையா என்னவோ சொல்கிறாங்களே சார், அதெல்லாம் இருக்கா, அந்த டாப்பிக்கே வந்து பேரே படிக்கவே முடியாத அளவுக்கு இருக்குது, நிஜமா சார் அப்படி இப்படின்னு நிறைய கேட்டுகிட்டே இருந்தார். அப்போ நான் சில விஷயங்கள்லாம் அவர்கிட்ட ஷேர் பண்ணுறப்ப வந்து, சார் நீங்கள் சொல்கிறதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை, அப்போனா வந்து நிச்சயமாக வந்து இது வந்து வெளியில் யாருக்காவது பயன்படுற மாதிரி சொன்னால் நான் புரிதலாவது வருமில்லைங்க சார் அப்படின்னு சொன்னது அந்த ஒரு சின்ன ஸ்பார்க்கில் தான் இது நிச்சயமாக அதை ஸ்டார்ட் பண்ணுறோம். அவர் சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா சோசியல் மீடியாவில் என்ன தலைப்பில் தான் இருக்குன்னு தெரில, அதாவது இது எல்லாமே எதுக்காண்டி போடுறாங்களோ எப்படி போடுறாங்கன்னு தெரியாது. 99% அந்த போடுற நபர்கள் doctor அல்ல, முகமே காமிக்க மாட்டேங்கிறாங்க, எது எதையோ தீர்வாக சொல்கிறாங்க, அது எதுவுமே நிச்சயமாக தீர்வாக இருக்க போகிறதில்ல. இதில் என்ன பியூட்டின்னு கேட்டிங்கன்னா, இதில் நல்ல கருத்தை உண்மையிலேயே டாக்டர்ஸே சொல்லியிருக்காங்க. என்னை போல் சித்த மருத்துவர்கள், நல்ல படித்த சித்த மருத்துவர்களும் கருத்து சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் யாருமே பார்க்கவே இல்லை. பார்த்திங்கன்னா ஒரு எதுக்குமே பொருந்தாத ஒரு தகவல், அட்ராக்டிவான தலைப்பு இருக்கும். அந்த தலைப்பை பார்த்தாலோ அதில் இருக்க படத்தை பார்த்தாலோ நிச்சயமாக எல்லோரும் பார்க்கணும் தூண்டும், அந்தளவுக்கு இருக்கும். அது மட்டும்தான் பார்த்திங்கன்னா நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. வியூஸ் போயிருக்குன்னா என்ன அர்த்தம்னா, அதை வந்து நிச்சயமாக நிறைய பேர் பார்த்துருக்குறாங்க. அதை அதில் குறைஞ்சபட்சம் ஒரு 5% ட்ரை பண்ணி பார்த்துருப்பாங்க. நிச்சயமாக அது நடந்திருக்காதுல்ல. அப்போ மொத்தம் அந்த கேமே மாறிடுதுல்ல. நல்லா தெரிஞ்சுக்கங்க, இந்த தாம்பத்திய பிரச்சனையில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஏற்கனவே ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கிறாங்க, பயந்துக்கிட்டு ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. யார்கிட்ட ஷேர் பண்ணனே தெரியாமல், தான் மனைவிட்ட கூட தான் கணவன்கிட்ட கூட ஷேர் பண்ண தெரியாத அளவுக்கு ஒடுங்கி போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரியான ஏதாவது தீர்வு அப்படின்னு சொன்னோடனே அவங்க நம்பி அதை செஞ்சு அது நிச்சயமாக நடக்காமல் தான் போக போகுது. அப்போனா அவங்க இன்னும் மனம் உடஞ்சி போய் என்னத்துக்கு ஆவாங்க. ரெண்டாவது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவன்ற பேரில் தான் சொல்லிட்டு இருக்காங்க. அதை சாப்பிடுங்க, வாழைப்பழம் சாப்பிடுங்க, அதை என்னென்னமோ, அதெல்லாம் லிஸ்ட்லேயே இல்லை. சித்த மருத்துவன்றது வந்து ஒரு உன்னதமான மருத்துவ முறை. இப்போ இதில் இருக்கிறது இந்த யூடியூப்பில் இருக்கிறது பார்த்திங்கன்னா அது எதுவுமே லிஸ்ட்லேயே இல்லாதது.